பராக்கிரமசாலியே பயப்படாதே. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ததால் கர்த்தர் அவர்களை ஏழு வருஷம் மீதியானியரின் கையில் ஒப்புக் கொடுத்தார். அந்த மீதியானியர் ஜனங்களை ஒடுக்கினார்கள், விளைச்சலை கெடுத்தார்கள், ஆகாரத்தையும் ஆடு மாடுகளையும் வைக்காதே போனார்கள். அத்தனை பேரும் மீதியானியரைக் கண்டு பயந்து மலைகளிலும் கெபிகளிலும் குகைகளிலும் அடைக்கலமாக்கிக் கொண்டார்கள். எல்லாரும் பயந்து ஒளிந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள போராடிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கிதியோனோ தனி ஒருவனாய் கோதுமையை தப்புவிக்க போரடித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுதுதான் கர்த்தருடைய தூதனானவர் அவனை பார்த்து பராக்கிரமசாலியே என்று அழைக்கிறார். போராட அல்லது போரடிக்க பயப்படுகிறவர்களை அல்ல, தனித்து துணிந்து போரடித்துக் கொண்டிருந்தவனையே கர்த்தர் பராக்கிரமசாலி என்று அழைத்தார். அவன் மூலம் ஒடுக்கின மீதியானியர் என்ற சத்துருக்களிடமிருந்து தேசத்திற்கு விடுதலை கிடைத்தது. ஆம், இன்றைக்கு பலர் சத்துருவின் போராட்டம் பிரச்சனைகளைக் கண்டு பயந்து பிறர் நல அக்கறையை இழந்து சுயநலத்தில் விழுந்து தங்களை மட்டும் காப்பாற்றிக் கொள்ள தீவிரமாய் முனைப்பு காட்டி வருகையில், கிதியோனாகிய நீ மட்டும் தெருவிலுள்ள, கிராமத்திலுள்ள, பட்டணத்திலுள்ள, மாநிலத்திலுள்ள, தேசத்திலுள்ள ஜனங்களின் மீட்பிற்காக தேவனை சார்ந்து அந்தகார ஆவிகளோடு போராடி ஆவிக்குரிய யுத்தங்களை செய்து கொண்டிருக்கலாம். கிதியோனே, பயப்படாதே. நிச்சயமாகவே உன் நம்பிக்கை வீண் போகாது. ஒரு நாள் உன் மூலம் ஆயிரம் ஆயிரமான ஜனங்கள் சத்துருவின் கையிலிருந்து விடுதலை பெற்று இரட்சிப்பு என்கிற சுதந்திர காற்றை சுவாசிக்கப் போகிறார்கள். இப்போது பலருக்கு நீ பைத்தியக்காரனாக, பயனற்றவனாக காணப்படலாம். நாளொன்று வரும், அப்போது அவர்கள் அறிந்து கொள்வார்கள் நீ உண்மையிலேயே ஆவிக்குரிய பராக்கிரமசாலிதான் என்று. ஆகவே பராக்கிரமசாலியே பயப்படாதே, தளர்ந்து போகாமல் தொடர்ந்து போராடு. ஜெயத்தை தருகிற தேவன் உன்னோடு. Revival Robert.